வணக்கம், நான் ரஞ்சன், ஜெர்மனியிலிருந்து. இப்பதிவு வந்து எங்களுடைய வீட்டுத் தோட்டத்தில் இந்த வருடம் பறிக்கப்பட்ட பழ வகைகளைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அப்பழ வகைகளை பதிவில் நான் பதிந்துள்ளேன். தொடர்ந்தும் இந்த பதிவு முடியும் வரை பாருங்கள். இதைவிட நிறைய பழங்கள் வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து இருக்கின்றது. ஆனால் அப்பதிவுகளை என்னால் செய்ய முடியவில்லை. ஒரு சில பதிவுகளை வந்து இப்பதிவு மூலம் உங்களுக்கு தருகின்றேன். தொடர்ந்தும் பாருங்கள். இது வந்து இந்த வருடத்தான் அறுவடை செய்யப்பட்ட, சம்மர் காலங்களில் அறுவடை செய்யப்பட்ட பழ வகைகள்.
நல்ல பழம். பச்சை முந்திரி எக்கச்சக்கமாக இருக்குது. கருப்பு வந்து குறைவான நல்ல இனிப்பு. பச்சை வந்து கொஞ்சம் புளி.
படத்தில் பார்க்குற பழங்கள் வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து பிடுங்கின பழங்கள் செரி பழம். இந்த வருடம் 10 கிலோ அளவில் நாங்கள் இதை பிடுங்கியுள்ளோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, எவ்வளோ நல்ல டேஸ்டான பழம். அத்தோடு அப்பிளும் வந்து நாங்கள் பிடுங்கியிருக்கோம். அப்பிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோவுக்கு மேலே வரும் அப்பிள் பிடுங்கியிருக்கோம் எங்களுடைய தோட்டத்தில்.
எல்லாம் வந்து பத்தே மாதிரி முளைச்சிருக்கு. எல்லாம் பயங்கர வேலை வந்து.
இதில் வந்து பச்சை முந்திரிய நிற்கின்றது. பாருங்கள். அப்படி அங்கால இந்த சைட்டில் வந்து பியர்ஸ் மரம் இருக்கின்றது. அப்படி நிறைய காய்ச்சிருக்கின்றது. அப்படி சைட்டோரங்களில் பல மரங்கள்லாம் நிற்கின்றது. இதோட இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ரஞ்சன்.